Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன ஜூஸ் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோட இது என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதையும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கேரட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். கேரட்டை வந்து அதோட ஸ்கின்னை மட்டும் நீக்கிட்டு கேரட்டை மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்கின் வேணும் அப்படின்னா நல்லா கழுவி வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம வெறும் கேரட்டாக சாப்பிட்றத விட ஜூஸ் அடித்து சாப்பிட்றதுல ரொம்பவே பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. மெயினாக எதுக்கு அப்படின்னா நம்மளோட வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ இதை ஜூஸ் தான் போட போகிறோம். இதை போய் மிக்சியில் அடித்து எடுத்து வந்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கேரட்டை போட்டாச்சு. உங்களுக்கு இஞ்சி வேணும்னா இஞ்சியும் கூட போட்டுக்கலாம். இஞ்சி வேணாம் அப்படின்னா வெறும் கேரட்டு வச்சு தண்ணி ஊற்றி மட்டும் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஈஸியாகவே இந்த கேரட் ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து யாருக்குமே தெரியாது. முக்கியமாக weight loss பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு யாருக்குமே இது தெரியாது. ஸோ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த கேரட் ஜூஸுங்கிறது ஒரு குறைந்த கலோரி பானமாகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேரட் ஜூஸை வந்து நம்ம தவறாமல் எடுத்துக்கிறனால நம்மளோட மெட்டாபாலிசம் வந்து தூண்டப்பட்டு எடையை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது கொலஸ்ட்ரால் அளவை வந்து கட்டுப்படுது. நம்மளோட வெயிட் எதனால கெயின் ஆகும் அப்படின்னா கொலஸ்ட்ரால் அளவு வந்து அதிகமாகும் போது. ஸோ இந்த கேரட் ஜூஸை காலையில் எழுந்திரிச்சோடனே டெய்லி குடிச்சிட்டு வரனால நம்மளோட கொலஸ்ட்ரால் அளவு கண்டிப்பாக கட்டுப்பாட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ மறக்காமல் எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.